நிறுவன தலைவர் இதய தெய்வம் புரட்சி ஆகியோரது தெய்வீக நல்லாசியுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளர் மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையின் அடிப்படையில்
கடந்த இருபத்தி மூன்று பனிரெண்டு இருபத்தி நான்கு அன்று சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற
அங்கே படிக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு தமிழகம் எங்கும் கழகத்தின் அமைப்பு ரீதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற பெண்ணிற்கு வன்கொடுமை செய்த சைதை பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பகுதியினுடைய வட்ட மாணவரணி துணை செயலாளர் ஞானசேகரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசை கண்டித்தும், காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும், உரிய நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகம் எங்கும் இதுபோன்ற ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் அனுமதி வழங்கவில்லை. ஆனால் ஆட்சி அதிகாரம் தனது கையிலே இருக்கிறது என்பதற்காக காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் போராட்டத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக காவல்துறையின் மூலமாக அனுமதி மறுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கையாலாகாத முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்திலே இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஏழு மணி அளவில் அந்த பகுதியினுடைய திமுக வட்ட துணை செயலாளர் ஞானசேகரன் என்பவர் அங்கே அந்த பெண்ணை மறைவான இடத்திற்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்கிறார். செய்யப்படுகின்ற பாலியல் வன்கொடுமையை தன்னுடைய செல்போன் மூலமாக போட்டோவாக எடுக்கிறார். அந்த நேரத்திலே அவருக்கு ஒரு போன் வருகிறது. சார் சார் என்று சொல்லுகிறார். அந்த சாரிடத்திலே இந்த பெண்ணை வற்புறுத்தி நீங்கள் அந்த சாரிடத்திலே அட்ஜஸ்ட் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்கிறார், யார் அந்த சார்? கருணாநிதியுடைய மகனாக மு க ஸ்டாலின் அவர்களே, யார் அந்த ஸ்டார் என்பதை உன்னுடைய காவல்துறையின் மூலமாக நடவடிக்கை எடுத்து கண்டுபிடித்து மக்களுக்கு சொல்வதற்கு நீ தயாராக என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்கிறார். உன்னால் இன்றைக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது. அந்த சார் என்பது யார் என்று நாட்டு மக்களுக்கு தெரியும். அதிகாரத்தின் உச்சபட்சத்திலே இருக்கின்ற சார் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலர்கின்ற பொழுது அண்ணன் முதலமைச்சராக இருந்த அந்த சாரை அடையாளம் கண்டு தமிழக மக்களுக்கு முன்பாக தோலுரித்து காட்டுவார் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெளிவோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு இந்த நேரத்திலே ஒன்றை நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்தினுடைய காவல்துறை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே, புரட்சி தலைவி அம்மா காலத்திலே, அண்ணன் எடப்பாடியார் காலத்திலே ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறை, யாராலும் பிடிக்க முடியாது என்று குக்கரித்த வீரப்பனை பிடித்து காட்டிய தமிழகத்துடைய காவல்துறை ஆனால் இன்றைக்கு ஆட்சியாளருடைய ஏவல் துறையாக மாறி இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் சொல்லுகிறதை சொல்லுவதை கேட்டு இன்றைக்கு அடிமைத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மலர்கின்ற பொழுது இன்றைக்கு காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருப்பதை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சுதந்திரமாக நடமாடுவதற்கு உரிய ஆணையை வழங்குவார்கள். எனவே காவல்துறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற, மனசாட்சியோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகள் நடுநிலையோடு நடந்து கொள்ளுங்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே நடைபெறுகின்ற பொழுது இந்த ஆட்சிக்கு, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விடியா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிக்கு அடிவருடிகளாக எந்த காவல்துறை அதிகாரிகள் செயல்பட்டாலும் நிச்சயமாக அவர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு அம்மாவிடத்திலே நடந்த காவல்துறை சட்டத்தின் காவல்துறையாக, சட்டத்திற்கு மரியாதை அளிக்கின்ற ஒரு காவல்துறையாக செயல்பட்டது. அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் காலத்திலே காவல்துறைக்கு உரிய மரியாதையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கியது. ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கிறது? ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்றவர்கள் சொல்வதை கேட்டு அவர்களுடைய ஏவல் துறையாக மாறிக்கொண்டிருக்கின்ற காவல்துறை தங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அமைகின்ற பொழுது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உங்களை மாற்றுவார், மாற்றி காட்டுவார் என்பதை இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்து, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு தமிழகத்திலே இருக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டுமல்லாமல் தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு யார் காரணமாக இருந்தாலும், அவர்கள் எவ்வளவு பெரிய பொறுப்பிலே இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களை வற்புறுத்துகிறோம். நியாயமான விசாரணை நடக்க வேண்டும் என்றால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். சிபிஐ விசாரணை செய்தால்தான் இந்த வழக்கிலே உண்மை குற்றவாளிகள் மக்கள் முன்பாக அடையாளம் காட்டப்படுவார்கள். இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிற ஞானசேகரன் என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு இருக்கின்ற புகைப்படத்தை பாருங்கள். அதே போல இன்றைக்கு தமிழகத்தினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கிற சுப்பிரமணியன் அவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார். இவரது வீட்டிற்கு சென்று இன்றைக்கு குற்றவாளியாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிற ஞானசேகரன் வீட்டிற்கு சென்று இன்றைக்கு தமிழகத்துடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் விருந்து உண்ணுகிறார். இதுதான் தமிழகத்துடைய நிலைமை. இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வன்முறைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால், தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தவறுகளுக்கு முடிவு கட்டப்பட வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலே இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுக்க வேண்டும். அதன் மூலமாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக அமர வேண்டும். அதன் மூலமாக அமைதியான தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சொல்லுகிறேன். அதை திருப்பி சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்முறைகளையும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம். பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. பணிக்கு செல்லும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. சிறுமிகள் முதல் முதியோர் வரை பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. திமுக ஆட்சி என்றாலே, திமுக ஆட்சி என்றாலே பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு, பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. போராட்டம் இது போராட்டம். பெண்களை பாதுகாக்க போராட்டம். சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம். பாழாய் போன ஆட்சியில், பாழாய் போன ஆட்சியில் பெண்களின் வாழ்வோ பாழாகுது, சிறுமிகளின் வாழ்வோ சிதைகிறது, போதையில் தள்ளாடுது தமிழ்நாடு. பாதையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. இதுவா ஆட்சி? எல்லாமே போச்சு. வாழ வழி இல்லை, வயிற்றுக்கு சோறு இல்லை, பாதை எல்லாம் கஞ்சா, போதையில் தமிழகம். இதுவா ஆட்சி? இதுவா ஆட்சி? கொள்ளை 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 கொள்ளை, எல்லாமே கொள்ளை, எங்கேயும் கொள்ளை, மணலில் கொள்ளை, மதுவில் கொள்ளை, எல்லாமே கொள்ளை, எங்கேயும் கொள்ளை. விடியா அரசே, விடியா அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக குற்ற செயலில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே, பெண்களின் வாழ்வை இருளில் மூழ்கடிக்காதே. சீரழியுது, சீரழியுது விடியா திமுக ஆட்சியிலே பாலியல் தொந்தரவால் பெண்கள் வாழ்க்கையே சீரழியுது, பெண்களின் வாழ்க்கையே சீரழியுது. ஒழிப்போம், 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 ஒழிப்போம். விடியா திமுக அரசு அராஜகங்களை ஒழிப்போம். நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது. விடிய ஆட்சி முடியும் நேரம் நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது. முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். மலர வேண்டும், மலர வேண்டும்.
மக்கள் நலன் அறிந்து ஆட்சி நடத்த, பெண் குலத்தை பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட கழக ஆட்சி மலர வேண்டும். கழக ஆட்சி மலர வேண்டும். எங்கள் தங்கம் எடப்பாடியாரின், எங்கள் தங்கம் எடப்பாடியாரின் நல்லாட்சி மலர வேண்டும். எங்கள் தங்கம் எடப்பாடியாரின் நல்லாட்சி மலர வேண்டும். இப்படை தோற்கின், இப்படை தோற்கின், எப்படை வெல்லும், எப்படை வெல்லும். நமது வெற்றியை, நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும். நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும். பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க. பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க. புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே, என்றும் வெல்க வெல்க வெல்கவே. நன்றி, வணக்கம்.